கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கரோட நினைவு நாளில் சென்னையில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விசிக துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா திமுகவை மறைமுகமாக எதிர்த்து பேசியதற்கு பிறகு தமிழக அரசியலில் தற்போது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பெயர் ஆதவ் அர்ஜுனா. யார் இவர், இவரின் பின்னணி என்ன அப்படிங்கிறதையும், இவருக்கு ஏன் திமுக மேல் இவ்வளவு கோபம், என்ன நடந்தது, இதற்கு முன்பு திமுகவிற்கு தேர்தல் வியூகராக இருந்த இவர் தற்போது ஏன் திமுகவை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார் போன்ற பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1982ஆம் ஆண்டு திருச்சியில ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. இவருடைய தந்தை ஒரு விவசாயி. ஆனா இவரோட தாய் நன்றா படிச்சிருந்தவங்க தான். சில ஆண்டுகள்ல விவசாயத்துல ஏற்பட்ட வறட்சி, நஷ்டம், குடும்ப பிரச்சனையினுடைய காரணமாக ஆதவ் அர்ஜுனா 5 வயது சிறுவனாக இருந்தபோது அவரோட தாய் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகு அவருடைய மாமா வீட்டில தான் வளர்ந்தாரு ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவினுடைய பெரியம்மா தான் தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரியான திலகவதி IPS. இவர் இவருடைய ஆரம்ப கல்வியை YWCAவில் முடிக்கிறாரு. திருச்சி ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில உயர்கல்வியை முடிச்சுட்டு சிறு வயதிலிருந்தே விளையாட்டுல மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்ததுனால 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே கூடைப்பந்து மீதான ஆர்வத்தின் காரணமாக பல போட்டிகள்லையும் கலந்துக்கிறாரு. இதனையடுத்து மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியில சேர்ந்து அரசியல் அறிவியல்ல இளங்கலை பட்டம் பெற்றாரு. அப்போது கூடைப்பந்து மீதான ஆர்வத்தின் காரணமாக பல போட்டிகள்ல கலந்துகிட்டு கோப்பைகளையும் வாங்கியிருக்காரு. இந்திய கூடைப்பந்து அணிக்காகவும் விளையாடியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய கூடைப்பந்து சங்க தேர்தலில் வெற்றி பெற்று அந்த சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறாரு. இதில் முக்கியமாக கோவையைச் சேர்ந்த பிரபல லாட்டரி சீட்டு அதிபரான மார்டினின் மகளான டெய்சியை இவர் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. இந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கு. அமலாக்கத்துறை மார்டின் வீடுகளில் சோதனை நடக்கும் போதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா வீடுகளிலும் சோதனை நடைபெறும். பிரபல அரசியல் வியூகரான பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து தமிழக அரசியல் களத்தையும் கணிச்சிருக்காரு. அந்த வகையில 2016, 19 மற்றும் 21 தொடர்ச்சியா 3 தேர்தல்களில் திமுகவின் அரசியல் வியூக வல்லுநராகவும் ஆதவ் அர்ஜுனா பணிபுரிஞ்சிருக்காரு. மேலும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அதன் மூலம் நிகழ்ச்சிகளையும் நடத்திட்டு வராரு. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளை இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அமைப்பு தான் நடத்தியிருக்கு. விசிகாவினுடைய கூட்டங்கள், விழாக்களை ஒருங்கிணைக்கும் பணிகளை இவருடைய நிறுவனம் செய்து வரக்கூடிய நிலையில கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி திருச்சியில் நடந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் திருமாவளவன் முன்னிலையில விசிகா உறுப்பினராக ஆதவ் அர்ஜுனா இணைஞ்சாரு. இதன் மூலம் கட்சியில நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை அறியப்படக்கூடிய ஒரு பெயராக ஆதவ் அர்ஜுனா உருவானார். மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றதை அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய 10 துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராகவும் ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் நியமித்தார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் திமுகவிற்கும் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியாகவே அமைந்தது. இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பொது தொகுதி கேட்டதுதான். குறிப்பா கள்ளக்குறிச்சி தொகுதியில வேட்பாளராக ஆதவ் அர்ஜுனாவை நிறுத்த விடுதலை சிறுத்தைகள் திட்டமிட்டிருந்தது. ஆனா திமுக விடாப்புடியாக பொது தொகுதியை வழங்க மறுத்துடுச்சு. இதனைத் தொடர்ந்துதான் திமுக மீது தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஆதவ் அர்ஜுனா கூற தொடங்கினார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவை நேரடியாக தாக்கி பேச தொடங்கினாரு ஆதவ் அர்ஜுனா. விசிக கூட்டணி இல்லாம வட மாவட்டங்களில் திமுக வெற்றி பெற முடியாது என அவர் பேசியதுல இருந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் திமுகவுக்குமான மோதல் தொடங்கியது. தினந்தோறும் அரசியல் செயல்பாடுகளை விமர்சித்து எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தாரு ஆதவ் அர்ஜுனா. 4 ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்களே துணை முதலமைச்சராகும் போது 40 ஆண்டுகள அரசியல் அனுபவம் கொண்ட திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது என ஆதவ் அர்ஜுனா பேசியதும் திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதே போல தவெக மாநாட்டில் விஜய் பேசிய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வரவேற்றாரு ஆதவ் அர்ஜுனா. கடைசியாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி மூலம் திருமாவளவன் மற்றும் நடிகரும் தவெக தலைவருமான விஜயை ஒன்றாக மேடையேற்ற திட்டமிட்டிருந்தார். ஆனா திமுகவை கடுமையாக விமர்சித்த விஜயோட மேடையேற திருமாவளவன் மறுத்துட்டாரு. இந்த சூழ்நிலையில தான் டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கரின் நினைவு நாள்ல சென்னையில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக ஆட்சி மன்னராட்சி 2026ஆம் ஆண்டு முடிவுக்கு வரும் அப்படின்னு பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாரு. திமுகவுக்கு எதிராக இப்படி ஆவேசமாக பேசிய ஆதவ் அர்ஜுனா தமிழகத்தில் மன்னராட்சி நடப்பதாகவும் பிறப்பால் அனைவரும் சமம், ஆனா பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இவரது இந்த பேச்சுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து வந்தது. அடுத்ததாக திமுக கூட்டணியோடு முறிவு ஏற்படக்கூடிய நிலையும் உருவானது. இந்த நிலையில தான் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து 6 மாதம் நீக்கி திருமாவளவன் உத்தரவிட்டிருக்கிறாரு.